Hi friends, welcome back. This is your Arul. காருக்குள் மல்லியை கடத்தியது யார்? என்னடா அஸ்கி வாய்ஸில் பேசுனேன் பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியை கடத்தி கார் டிக்கில் மறைச்சி வச்சுருக்காங்க. யார் இந்த கேடுகட்ட வேலையை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சிங்க. அப்புறம் யாருன்னு பார்த்தா தான் வேறு யாருங்க அந்த கேடுகட்ட வேலையை செய்வா, நம்ம நிஷா தாங்க. நிஷா என்ன பண்ணுறா, இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, இந்த ஒரு நாளுக்குள்ளே மல்லியை கூப்பிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது ஒரு பயத்தில் நம்ம மல்லியை கடத்தி கார் டிக்கில் போட்டுடுறாங்க. கார் டிக்கில் போட்டு கடத்தி கூப்பிட்டு போகிறா. அந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி எப்படியாவது விஜயை கரெக்ட் பண்ணி விஜயை கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிஷா ஒரு செம்ம பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் நிஷாவுக்கு தெரியாத உண்மை என்னென்னா, எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கடைசியில் ஜெயிப்பது தர்மம் தான், தர்மமே வெல்லும் அந்த மாதிரி நம்மளோட விஜய் இல்லைன்னா அரவிந்த், முன்னையாவது விஜய் சிங்கிள் மேன், இப்போ அரவிந்த் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ மல்லியை கடத்தினது யார், எப்படி என்னென்னு துப்பு தொலைக்கி கண்டுபிடிச்சி மல்லியை காப்பாற்றிடுவான்றது என்னோட நம்பிக்கை. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். இப்போ கடத்திட்ட மல்லியை கார் டிக்கில் போட்டு தூக்கிட்டு போகிறாங்க. அவங்க மூச்சு அடக்கி செத்துருவாங்களா இல்லை என்ன ஆக போகுது, அவங்க கண்டிஷன் என்ன, அந்த மாதிரி எனக்கு நிறைய டிப்ரெஷன் ஆகுதுங்க யோசிக்கும் போது. ஏன்னா நான் மல்லி மேலே அவ்வளோ தீவிர ரசிகனாக இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி பேசுவோம். நம்ம நாகு எங்கடா மல்லி கோயிலை விட்டு போனவன் இன்னும் ஆளே வரலையேன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. குளத்துக்கு அங்கே இங்கேன்னு ஒரு ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. ஆனால் போயிட்டுருக்கிற இடத்த பார்த்தா அங்கே ஒரு பிரயோஜனம் இல்லை, எங்கே பார்த்தாலும் மல்லி இல்லை. ஆனால் எங்கே தேடி நம்ம மல்லி கிடைக்கவே இல்லைங்க. எங்கே போனாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாபு, மல்லி எங்கடா போன தங்கம், மல்லி குட்டி எங்கே எங்கே எங்கேன்னு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்கும் தெரியாத விஷயம் என்னென்னா, நம்ம மல்லி அங்கே எங்கேயும் இல்லை, மல்லியை கடத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நம்ம வெண்பா குட்டி விஜயை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து நேராக நாவு கிட்ட போயிட்டு எங்கே மல்லியம்மா ஆளே காணும்னு கேட்க, மல்லியம்மாவை காணும், மல்லியம்மா தான் நானும் தேடிட்டு இருக்கேன், உன்னை தான் பார்க்க வந்தாலும்னு சொல்லிட்டு நான் தேடி வந்துட்டு இருக்கேன்னு கேட்க, இதை பார்த்து நம்ம வெண்பா ஷாக் ஆயிடுறாங்க. உடனே விஜய் கிட்ட சொல்கிறாங்க, மல்லியம்மாவை காணோமா, இங்கே தான் இருந்தாங்க, தொலைஞ்சு போயிட்டாங்க, என்னாச்சுன்னு கொஞ்சம் தேடுங்கப்பான்னு சொல்ல, வெண்பா இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வேலையை மட்டும் பார்க்கலாம் வான்னு கூப்பிட்றாரு விஜய். இப்போ நீங்கள் மல்லியம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறீங்களா இல்லையா சொல்லுங்கள், நான் வரமாட்டேங்க கூடன்னு உட்காந்து உருண்டு புரண்டு ஒரு அறப்படையை கொடுக்குறாங்க நம்ம வெண்பா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அதை பேச போகிறோம். அதுக்கப்புறம் விஜய் சரி எனக்காக இல்லை நான் உனக்காக தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக தேடுறாருங்க. கோலம் கோயிலை சுற்றி எல்லாத்துலையும் தேடுறாங்க. அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு கார்னரில் சிசிடிவி, அந்த சிசிடிவியில் பார்த்தா தாங்க தெரியுது நம்ம மல்லியை காரில் போட்டு கடத்தி கொண்டு போகிறாங்க. இது நீங்கள் ஏற்கனவே கேட்ட மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? அப்படி ஆக வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் கேட்டதை பார்த்தா நான் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோவிலேருந்து சுட்டு போடுற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இது நான் இப்போ புதுசாக யோசிச்சு சொல்கிறேன். அந்த சிசிடிவியை செக் பண்ண விஜய் அதுக்கப்புறம் ஓ மல்லி இவங்க தான் கடத்திட்டு போயிருக்காங்களா, இதோ இப்போவே பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நிஷான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஏன்னா நிஷாவோட கார் தான் அந்த கார். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு வழியாக ட்ரேஸ் அவுட் பண்ணி போயிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் மல்லி கிடப்பாங்களா மாட்டாங்களா, உயிரோடு இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சதை மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.